அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களின் உள்ளம் மிக புனிதமானது. இவர்களிடம் உள்ள ஆன்மீகத்தன்மை ஒருவரின் ஆன்மாவை கவரும் அளவுக்கு இருக்கும். எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் எந்த தரிசனத்திலும் இருந்தாலும் இவர்களின் உள்ளம் மின்மினி போல பிரகாசிக்கும். தியானம், ஜபம், நன்மையான எண்ணங்கள் இவை இவர்களின் வாழ்க்கையை இன்னும் உயர்த்தும். இவர்களின் உள்ளத்தில் ஒளி மற்றவர்களையும் தோற்றுவிக்கும். அதனால் இவர்களை பார்த்தாலே பலருக்கு நம்பிக்கைகளையும் மன அமைதியும் கிடைப்பதை காணலாம். தனுசு ராசியினரின் ஜாதகத்தில் பெரும்பாலும் காணப்படும் சில அசாதாரண யோகங்கள்: கஜகேசரி யோகம், பெரிய நன்மைகளை அள்ளித்தரும் மகா யோகம், ஹம்ச யோகம், ஆன்மீக ஞானம் மற்றும் பெரும் செல்வம், தர்ம காரியாபதி யோகம், தொழிலில் அசாதாரண உயர்வு, பகவான் குரு பகவான் பலம், தாமதமானாலும் உறுதியான வெற்றி, அதிபதி அம்சப்பலம், செல்ஃப் மேட் சக்சஸ், லக்னேஷ் பாக்கியஸ்தான பலம், வெளிநாட்டு அதிர்ஷ்டம், ராஜ சம்பந்தம் யோகங்கள், அரசு ஆதரவு, சமூகத்தில் உயர்ந்த நிலை. இவை செயல்படத் தொடங்கும் போது தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை முழுமையான மாற்றத்தை அடையும். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை மிக பிரமாண்டமான மாற்றங்களை காலமாக அமையும். காலத்தில் நெடு நாட்களாக தடைப்பட்டிருந்த செயல்கள் திறந்து கொண்டு முன்னேறத் தொடங்கும். வீட்டமைப்பு, சொத்து வாங்குதல், புதிய வியாபாரம் தொடங்குதல், வெளிநாடு செல்லும் பாக்கியம் ஆகியவை தொடர்ந்து வரும். இடைப்பட்ட காலம் இவர்களுக்கு மிக வலிமையான உயர்வு தரும் காலம். இந்த 3 ஆண்டுகளில் இவர்களின் திறமை உலகுக்கு தெரிய வரும். பதவி உயர்வு, பெரிய தொகை பணவரவு, எதிர்பாராத வேலை வாய்ப்புகள், சமூகத்தில் உயர்ந்த மரியாதை இவை அனைத்தும் இவர்களின் வாழ்க்கையை மாற்றும் ஒரு தங்க யுகம். அதாவது குடும்பத்தில் பெரிய சந்தோஷங்கள், குழந்தைகளின் நன்மை, பெற்றோரின் ஆரோக்கியம், மன அமைதி, ஆன்மீக ஒளி இவையெல்லாம் ஒரே நேரத்தில் சேரும் மிக விசேஷமான பாக்கிய ஆண்டுகள். இந்த 10 வருடங்களில் இவர்களின் வாழ்க்கை முந்தைய காலத்தில் எவ்வளவு இருந்ததோ அதைவிட பல மடங்கு வளமாக மாறும். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் சில வருடங்கள் கணிசமான பாக்கியம் கொண்டவை. அந்த காலங்களில் எப்படி பிரார்த்தனை செய்தாலும் அது நிறைவேறும். எப்படி பயணம் செய்தாலும் அது வெற்றிகளை தரும். உடம்பு, மனம், பணவரவு எல்லாவற்றிலும் நன்மை வரவே வரும். இந்த உச்சக்கட்ட காலங்களில் இவர்களால் தொடரப்படும் எந்த முயற்சியும் தங்கமாக மாறும். ஒரு சாதாரண யோசனையாக இருந்தாலும் அது பெரிய வியாபாரமாக வளரக்கூடும். பல வருடங்களாக காத்திருந்த கனவுகளும் ஆசைகளும் அந்த காலத்தில்தான் நிறைவேறும். இந்த ராசிக்காரர்களின் மனதில் இருக்கும் உண்மையான எண்ணமும் நல்வழி செயல்களும் இந்த உச்ச காலத்தில் பல்லாயிரம் பலன் தரும். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் திடீரென்று வரும் சிரமங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உள்ளுணர்வு இந்த சோதனை எனக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி தரப்போகிறது என்பதை கூறும். எந்த தாழ்வு காலம் வந்தாலும் கூட அது இவர்களை கொஞ்சமும் பாதிக்காது. மாறாக அந்த காலம் இவர்களின் உறுதிகளையும் திறமைகளையும் அதிகரிக்க வைக்கும். சில சமயங்களில் எதிர்பாராத பிரச்சனைகள் வரும், ஆனால் அது நீடிக்காது. தாழ்வு காலம் இவர்களை பயன்படுத்துவதற்கு அல்ல, வெற்றிக்கான அடுத்தபடியை உட்புறத்தில் தயார் செய்ய வருகிறது. அதனால் இந்த ராசிக்காரர்கள் எப்போது பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து இன்னும் வலிமையாக எழுவார்கள். இவர்கள் விழுந்தாலும் உயரம்தான் அதிகமாகும். தனுசு ராசிக்காரர்கள் தெய்வ சக்திக்கு மிகவும் எளிதில் இணைந்து வல்லக்கூடியவர்கள். இவர்களின் மனதில் இருக்கும் தியானம், நேர்மை, கருணை, நன்மை எண்ணங்கள் பிரபஞ்சத்துடன் நேரடியாக இணைக்கும் கதவு போன்றவை. எப்போது பிரார்த்தனை செய்கிறார்களோ அது நேராக கிரக சக்திகளால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதனால் இவர்களுக்கு செய்யும் ஜபம், தர்மம், நன்மை all return with multiplied blessings. இவர்களிடம் ஒரு இயற்கையான தெய்வ காப்பு செயல்பாட்டு கொண்டே இருக்கும்.
பெரிய பேராபத்துக்கள் கூட இவர்களை தொடாமல் பக்கத்தில் நின்று விலகிவிடும். தெய்வீகமான ஒளி இவர்களின் பாதையில் எப்போதும் வழிகாட்டும். அதே போலதான் தனுசு ராசிக்காரர்கள் செய்யும் பரிகாரங்கள் மிக வேகமாக பலன் தரும். இவர்களுக்கான முக்கியமான தெய்வங்கள் குரு பகவான், தர்கன், சிவபெருமான், தட்சிணாமூர்த்தி, பரமேஸ்வரி, நரசிம்மர், துர்க்கை. இவற்றில் யாரை வேண்டியும் பிரார்த்தனை செய்தலாம். இவர்களின் வாழ்க்கையில் தடைப்பட்ட வழிகள் திறந்துவிடும். மேலும் சில பரிகாரங்கள்: வியாழக்கிழமை வெள்ளை அல்லது மஞ்சள் துணி அணிதல், மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுதல், தியானம் 5 நிமிடம் 10 நிமிடம், கல்வி, நோயாளிகள், ஏழைகளுக்கு உதவி. இவை இவர்களின் ஜாதகத்தில் இருக்கும் நன்மைகளை இன்னும் 10 மடங்கு அதிகரிக்கும். தனுசு ராசிக்காரிடம் இருக்கும் மிகப்பெரிய சக்தி அவர்கள் உள் மனமே. உலகம் இவர்களை குறைத்து மதித்தாலும் இவர்களுடைய உள்ளத்தின் குரல் எப்போதும் சொல்லும், நீ செய்ய முடியும், இன்னும் பெரியது உன்னை காத்திருக்கிறது. இந்த மனப்பாங்கு காரணமாகவே இவர்களை தோற்கடிப்பது யாராலும் இயலாது. இவர்களின் சிரிப்பில் நம்பிக்கை, பார்வையில் உறுதி, வார்த்தையில் உண்மை, செயலில் ஆழமான நோக்கம், இவை அனைத்தும் இவர்களின் வாழ்க்கையை எப்போதும் ஒளிகொண்டே செல்ல செய்கின்றன. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சில காலங்களில் அசாதாரணமான அதிர்ஷ்ட மாற்றங்களை எதிர்கொள்கிறார்கள். சாதாரணமான மனிதர்கள் பல ஆண்டுகள் முயற்சி செய்தாலும் கிடைக்காத வெற்றிகள் ஒரு நொடியில் இவர்களின் வாழ்க்கையில் விழும். இது இவர்களின் ராசி அதிபதி குருவின் பேர கருணையால் வேலை, தொழில், சொத்து, வெளிநாட்டு வாய்ப்பு, திருமணம் இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் இவர்களிடம் வந்து சேரும். நிறைவேற்ற சக்தி இவர்களிடம் உள்ளது. ஒருவர் வாழ்க்கையில் புதிய அதிகாரத்துடன் உயர்வது போல் தனுசு ராசிக்காரர்கள் திடீரென்று சமூகத்தில் உயர்ந்த மதிப்பையும் செல்வாக்கையும் பெற்று விடுவார்கள். இந்த அதிர்ஷ்டம் தாமாகவே வந்து சேரும். ஆனால் வந்த பிறகு 10 ஆண்டுகள் நிலைத்திருக்கும். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் உண்மையான வலிமை அவர்களின் மன ஆற்றல் மற்றும் ஆன்மீக உந்துதல்களில் உள்ளது. இவர்களுக்கு வெளிப்புற உலகில் ஏற்படும் குழப்பங்கள், தடைகள், மனிதர்களின் விமர்சனங்கள் போன்றவை ஒரு கணத்திற்கும் மனசை உடைக்காது. உள்ளுக்குள் எப்போதும் ஒரு தூண்டுதல், ஒரு தீபம், ஒரு கண் காணாத நோக்கம் எரிந்து கொண்டே இருக்கும். இதன் அடுத்த ஆண்டுகளில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவான அதிர்ஷ்ட சுழற்சி உருவாகிறது. புதிய வீடு, நிலம் வாங்கும் யோகம், தொழிலில் பதவி உயர்வு, பெரிய மாற்றம், வெளிநாட்டு வேலை, குடியுரிமை வாய்ப்பு, திடீர் பணவரவு, நட்சத்திர நிலை உயர்வு, குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள், உள்ளங்கையில் பல ஆண்டுகளாக அடைந்திருந்த கனவுகள் ஒன்று ஒன்று நிறைவேறும். அடுத்ததாக தொழில், வணிகம், ஆரோக்கிய ரகசியங்கள், எதிர்கால கிரகநிலை, தெய்வ பரிகாரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், எண்கள், நிறங்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் கிரக பாவங்களில் குரு, சுக்கிரன், சனி நல்ல நிலைபெறும் காலங்களில் இவர்களின் வாழ்க்கையில் அசாதாரணமான ராஜயோகம் உருவாகும். அந்த காலகட்டங்களில் ஒருவர் தன்னைத்தானே மீறி வளரக்கூடிய வாய்ப்புகள் குவிந்து வரும். உழைப்புக்கு பதில் 3 மடங்கு பலன் கிடைக்கும் சூழ்நிலை உருவாகும். அரசு துறைகளில் உயர்வு, தனிநபர் தொழிலில் விரிவாக்கம், பங்குச்சந்தை, நிலம் தொடர்பான முதலீட்டில் பெரும் லாபம், சமூகத்தில் தலைவராக தோன்றும் மதிப்பு இவை அனைத்தும் ஒரே காலத்தில் சேர்ந்து அவர்களின் வாழ்க்கையை உயர்ந்த மேடைக்கு அழைத்து செல்லும். பொதுவாக 32 தொடங்கி 45 வரை இவர்கள் வாழ்வின் சிறந்த தங்க காலம் என்று கருதப்படும்.
மேலும் இவர்கள் ஒரு முடிவை எடுக்கும் போது மிக ஆழமாக சிந்திப்பார்கள். வெளிப்புற உலகம் எப்படி சொன்னாலும் இறுதியில் இவர்களின் உள்ளம் சொல்வதையே முடிவாக எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் அந்த முடிவு தவறானது என்ற வரலாறு இல்லை என்று கூறலாம். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், புதிய தொழில், புதிய நகரம், புதிய தொடர்பு எதையும் தேர்வு செய்யும் முன் இவர்களின் உள்ளுணர்வு மிக வலுவாக செயல்படும். இதனால் மற்றவர்கள் பயப்படும் போது கூட தனுசு ராசி மிக துணிச்சலாக ஒரு புதிய பாதையை தேர்ந்தெடுக்கிறார்கள். இது இவர்களை வேறுபடுத்தும் முக்கியமான ஆற்றல். இவர்கள் எந்த துறையிலே இருந்தாலும் சாதாரண பணியாளராக இருந்து நிற்க மாட்டார்கள். அவர்களின் இயல்பே வளர்ச்சி, விரிவாக்கம், முன்முயற்சி. பொதுவாக இவர்களுக்கு ஏற்ற தொழில்கள் அரசு நிர்வாகம், கல்வி மற்றும் பயிற்சி, தகவல் தொழில்நுட்பம், கட்டுமானம், நிலம், போலீஸ், இராணுவத்துறை, பயணம், சுற்றுலா, சட்டம், நீதித்துறை, ஆன்மீக சேவை. ஒரு இடத்தில் சிக்கி நின்று விடாமல் வாழ்க்கையில் உயரம் அடைய வேண்டும் என்ற சக்தி இவர்களை தொடர்ந்து மேலே இழுத்துச் செல்லும். மேலும் இவர்கள் வெளிப்படையானவர்கள். உள்ளம் எப்படியோ வெளியே பேசிவிடுவார்கள். இது சில நேரங்களில் இவர்களுக்கு எதிரிகளை உருவாக்கும். உண்மையை நேரடியாக சொல்லும் பழக்கம் காரணமாக பிறர் மனதில் கோபம் ஏற்படலாம். ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் ஒருபோதும் கபடமாக நடக்கக்கூடாது என்பதே இவர்களின் நம்பிக்கை. இவைகளால் பொறாமைப்படும் நண்பர்கள், வாயில் இனிமை, பின்னால் நிழல் போல தீங்கு செய்பவர்கள், குடும்பத்தில் ஒரு இருவரின் எதிர்பாராத தடை, இப்படி சில சோதனைகள் இருக்கும். ஆனால் இவர்களுக்கு கிடைக்கும் தெய்வீக ஆதரவு, நேர்மையான உள்ளம், குரு கிரகத்தின் அருள் இவை அனைத்தும் எதிரிகளை தானாகவே கீழே தள்ளிவிடும். இவர்கள் பிறவிதானே ஆன்மீக ஒளியை உடையவர்கள். சில காலங்களில் வாழ்க்கையில் குழப்பம், தடை, இழப்பு வந்தாலும் ஒரே ஆன்மீக வடிகாரம் இவர்களின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். அதாவது வியாழக்கிழமை உபவாசம், துர்க்கை, குரு, கணேசர் ஆராதனை, ஓம் கிரீம் ஓம் குரவே நமக மந்திரம், பீதி நீக்கும் தீபம் இவை இவர்களின் வாழ்க்கையில் மறைந்திருக்கும் அதிர்ஷ்ட வாயில்களை திறப்பது போல செயல்படும். பரிகாரம் செய்த பிறகு 2 மாதத்திற்குள் பெரிய மாற்றம் கண்டவர்கள் பலர் உள்ளனர். இவர்கள் பணத்தை ஈர்க்கும் சக்தி உடையவர்கள். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் பணம் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கே வேண்டுமென்றால் ஒரு முக்கிய ரகசியம் உள்ளது. வளர்ச்சி, மனப்பான்மை, நல்ல மனசு. இவர்கள் ஒருவர் மீது நன்மை செய்தால் அந்த நன்மை 10 மடங்கு திரும்ப வருகிறது. அது வீடோ பணமோ நட்சத்திர நிலையை உயர்த்தும் வாய்ப்போ எதுவாக இருந்தாலும் இவர்களின் கர்ம பாலன் மிக வலிமையாக செயல்படும். இதனால் 40க்கு பிறகு இவர்களுக்கு பணக்கார வாழ்க்கை உருவாகும். பல வருமானங்கள், பல தொழில்கள், நிறைய சேமிப்புகள் இவையே இவர்களின் அடுத்த கால நிஜம். சரி, வாழ்க்கையை மாற்றும் ஜோதிட ரகசியங்கள் இன்னும் பல இருக்கின்றன. நம்ம சேனலை பின்தொடருங்கள். அதிர்ஷ்டம் உங்களோடு.